மாத்திரை இருக்கா? கிடையாது. இது வரைக்கும் மாத்திரை கிடையாது. தடுக்கலாம், அதை வந்து அதிகப்படுத்தாத தடுக்கலாம். ரைட்டா? இவ்வளோதான் இந்த ஹெச்ஐவியோட இது வந்து. இதில் உங்களுக்கு வந்து நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனையில் வந்து இது இலவசமாகவே வந்து நாங்கள் பண்ணித்தரோம் இந்த டெஸ்ட்டை. ரைட்டா? அதனால் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சவங்க இருந்தால், அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யாராவது தெரிஞ்சால் நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லணும். ஓகேவா? ம்.
மற்றும் எய்ட்ஸ் குறித்து முழுமையாக அறிந்திடுவோம். அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்திடுவோம். HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்று இல்லாத குடும்பத்தை உருவாக்குவோம். இரத்த பரிசோதனை செய்து கொள்ள தன்னார்வமாக முன்வருவோம். HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளவரை அரவணைப்போம், சம உரிமை அளிப்போம் என உளமாற உறுதியளிக்கிறோம்.